வணக்கம், நான் நிர்மல். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்.
அந்த முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டேன்னா, தமிழ்நாட்டிலையும் ஒரு என்ன குண்டு வெடிக்க போகுது, ஹைட்ரஜன் குண்டு வெடிக்க போகுதுன்னு சொல்லி ராகுல் காந்தி சொன்னார்ல. செப்டம்பர் பதினேழாம் தேதி அன்னைக்கு மோடி அவர்களுக்கு பெரிய அணுகுண்டை ஒன்று தரப்போகிறேன், வெடிக்க வைக்க போகிறேன்னு ராகுல் சொன்னார். அது நாளைக்கு இங்கே வெடிக்க போகுது. அப்படின்னா என்ன அது? இவனுங்க தேர்தலில் பண்ணியிருக்கக்கூடிய தில்லு முள்ளு இருக்குது தெரியுமா? அந்த தில்லு முள்ளுவை ஆதாரப்பூர்வமாக இந்தியா உலகம் முழுக்க அம்பலப்படுத்த போறேன்னு ராகுல் சொல்லியிருக்காரு. சரியா? நாளைக்கு என்ன நாள்டா? தந்தை பெரியாருடைய பிறந்த நாள்.
பெரியார் பிறந்த
கரெக்டான நாளாக பார்த்து இந்த பாசிச கும்பலுக்கு ஆப்பு வச்சுட்டு இருக்கா அப்படி ராகுல் காந்தி. இப்போ இப்போ இதை மறைக்கிறதுக்கு இந்த இந்த கும்பல்கள் எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்க கேட்டிங்கன்னா, இந்தியா முழுக்க நான் வந்து எஸ்ஐஆரை கொண்டு வர போகிறேன், என்ன கொண்டு வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தத்தை கொண்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லிடுச்சு, ஏதாவது குட்டி கலாட்டா பண்ணுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒட்டு மொத்தமான கண்ட்ரோலையும் நாங்கள் கையில் எடுத்துருவோம். இது எவ்வளோ பெரிய அவமானமாக பரிசாடா? ஒரு ஸ்கூலில் நீங்கள் உங்கள் ஸ்கூலில் நீங்கள் படிக்கிறீங்க, எல்லா பேரும் காப்பி அடிக்கக்கூடாதுன்னு ரூல்ஸு. உங்கள் ஹெச்எம் வந்துக்கிட்டு தெரியாமல் எல்லாமே திருட்டுத்தனமாக பா பார்த்து எழுதுங்கடான்னு சொன்னால், ஏற்கனவே உங்களை சந்தி சிரிக்க வச்சுருக்காங்க. இத்தனை பேருக்கு பார்த்து எழுதியிருக்காங்க, இத்தனை பேருக்கு காப்பி அடிச்சு பிட் அடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நல்ல பழக்கமாடா? ஸ்கூலில் அந்த வாத்தியாருக்கெல்லாம் சம்பளம் கொடுக்குறாங்களடா, பெரிய அதிகபட்ச சம்பளம் வாங்குறீங்கல்ல, அப்போ பிள்ளைகளுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? பாடத்தை ஒழுங்காக சொல்லிக் கொடுக்கணும்ல. சொல்லி கொடுத்ததுக்கு பிறகு ஒழுங்காக தேர்வு வைக்கணும்ல. ஆ தேர்வு வச்சு மதிப்பீடு செய்யணும்ல. இதுதானே அறம், இதே தானே நாட்டுக்கும் பொருந்தும். மக்களுக்கு ஒழுங்காக தேர்தல் வைக்கணும்ல. தேர்தல் வச்சதுக்கு பிறகு என்ன பண்ணணும்? எங்கடா பண்ணணும்? ரிசல்ட்டை ஒழுங்காக போடணும்ல. நூறு பேர் வாக்களிச்சிருக்காண்டா, சரியா? நூறு பேர்த்துல ரெண்டு பேர் நிற்கிறான்டா. ஒருத்தன் ஐம்பது வாக்கு வாங்கியிருக்கான்டா. மிச்சம் இன்னொருத்தனுக்கு அவன் எவ்வளோடா வாக்கு போகணும்? ஐம்பது போகணும், இவனுக்கு எண்பது போகுதுடா. ஆ இது நியாயமாடா? இது இப்படி ஒரு தேர்தல் நடத்தினா சிரிப்பாங்களா? சிரிக்க மாட்டாங்க உலக நாடுகள் எல்லாமே. அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகளில் ஓட்டு ஓட்டு மிஷின் வச்சுருக்காங்களா? ஓட்டு போடுற சீட்டு வச்சுருக்காங்களா? ஓட்டு மிஷின் வச்சுருக்காங்களா? ஓட்டு போடுற சீட்டு வச்சுருக்காங்களா? அமெரிக்கா போன்ற பெரிய பெரிய வளர்ந்த நாடுகள்லையே ஓட்டு மிஷினை வைக்கிறதே கிடையாது. ஏன் தெரியுமா? அதில் ஊறுபட்ட ஃபோர்ஜரி வேலை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிட்டாங்க. ஆனால் இந்தியா ப மாதிரியான இந்த மாதிரி நாடுகளில் ஓட்டு மிஷினை தான் நான் வைப்பேன்னு பயங்கரமாக வம்பு கட்டாயம் பண்ணுறாங்கன்னா அதில் ஒரு திருகுதாளம் இருக்கா இல்லையா?
இருக்குல்ல. அதை எத்தனை முறை போகிறவன் வரவேனா ஒரு பிடி பிஇ படித்தவன் ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர்லாம் இந்த ஓட்டு மிஷினில் எவ்வளோ தூரம் ஃபோர்ஜரி பண்ண முடியும்னு ஆளாளுக்கு வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்கடா. அந்த அளவுக்கு இந்த ஓட்டு மிஷினுடைய தரம் ஊர் சிரிக்கும் போது இவனுக்கு எப்படி தேர்தலில் வந்து நீங்கள் கரெக்டாக நடத்துவீங்க அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் பல தடவை கேட்டுருக்கு. இதெல்லாம் மறைச்சிக்கிறதுக்காக பாரு பாரு என்னைய வந்து யாரும் கேள்வி கேட்குற அதிகாரம்லாம் எவனுக்கும் கிடையாது, எனக்கு தான் தனி ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு மட்டும் இவனுக்கு கூவுறாங்கன்னா, உனக்கு கொடுத்துருக்கக்கூடிய தனி ரைட்ஸை நீ என்ன வேலை பண்ற? அயோக்கியத்தனம் பண்றதுக்கு செயல்படுத்தலாமா உன்னுடைய அதிகாரத்தை? பண்ணலாமா? அதுக்கு பேர் தான் அதிகார துஷ்பிரயோகம். இப்போதான் என்ன பண்ணியிருக்காங்க கேட்டேன்னா, ரொம்ப ரொம்ப கண்காணிப்போட உச்சநீதிமன்றம் கண்ணுக்குள்ள வெள்ள விளக்கெண்ணையை ஊற்றிக்கிட்டு இவனுங்க பண்ணக்கூடிய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டேன்னா, இதை திசை திருப்பி விடுறதுக்கு தமிழ்நாட்டிலும் நான் சீக்கிரமாக வந்து உன்னுடைய வாக்கு வாக்கு போட்டியெல்லாம் நான் கரெக்டாக திறந்து பார்த்து உன் சட்டைக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் நான் தீவிரமாக செக் பண்ணுவேன் அப்படின்னா, உனக்கு பர்த் சர்டிஃபிகேட் இருக்காடா? உனக்கு பிறந்த சான்றிதழ் இருக்கா? இருக்கு. எனக்கு பிறந்த சான்றிதழ் இருக்கா? உங்கள் ஆயாவுக்கு பிறந்த சான்றிதழ் இருக்காடா? ஆ? உனக்கு பிறந்த சான்றிதழ் இருக்கு. ஏன்னா எல்லாத்தையும் துல்லியமாக அரசு மாத்திருச்சு. எனக்கு பிறந்த சான்றிதழ் இருக்கா? எனக்கே பர்த் சர்டிஃபிகேட் கிடையாது. உங்கள் ஆயாவுக்கு பர்த் சர்டிஃபிகேட் இருக்கா? உங்கள் தாத்தாவுக்கு பர்த் சர்டிஃபிகேட் இருந்துச்சா? உங்கள் ஒப்பனுக்கு முதல்ல பர்த் சர்டிஃபிகேட் இருக்காடா? ஏன் இல்லை? ஏன்னா அப்போ அந்த கணக்கெடுப்புகள் எடுக்கப்படலை. ஆனால் இப்போ வந்துக்கிட்டு எலெக்ஷன் ஆணையம் வந்துக்கிட்டு, ஏய் உன்கிட்ட பர்த் சர்டிஃபிகேட் இருந்தால் தான் உனக்கு நான் ஓட்டு போட விடுவேன்னா, இது யோக்கியமான தன்மையா அயோக்கியத்தனமா? அயோக்கியத்தனம். இது மாதிரி பன்னெண்டு ஆவணம். ஆயாவுக்கு வந்து பாஸ்போர்ட் இருக்காடா? ஸ்வைங் ஸ்வைங் ஸ்வைங்னு நூறு தடவை ஏரோப்ளேனில் ஏறி இறங்கிட்டு இருக்கா ஆயா. ஆயா முதல்ல ஏரோப்ளேனை கீழே இருந்து மேலேயே பார்த்தது கிடையாது. அந்த லட்சணத்தில் தான் நம்மெல்லாம் நம்ம வாழ்க்கை இருக்குது. ஆனால் பாப்பார ஓட்டு பயலுக்கு ஃபுல்லாக நீட்டாக ஜாலியாக வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு வருவாங்க. நம்மக்கிட்ட வந்துட்டு பாஸ்போர்ட் இருக்கா அப்படின்னு கேட்டால் கிண்டல் பண்ணுறதா இல்லையா? உங்ககிட்ட வந்து பர்த் சர்டிஃபிகேட் இருக்கான்னு கேட்டால் கூட அதில் ஒரு நியாயம் இருக்குது, இருக்குடான்னு சொல்லிடலாம். ஆதார் அட்டை வச்சு கேட்டால் இருக்குன்ட்டு போயிடலாம். ஆனால் ஓன்ட்ட வந்துக்கிட்டு ஓட்டு போடுற அட்டை இருக்குன்னு கேட்டால் என்ன பண்ணுவேன்? மென்டலாக சிரிப்பியாக சிரிக்க மாட்டேயா? இப்போ அப்படி தான் ஒரு குரூப்புக்காரங்க அலையிறாங்கடா இங்கே. யார் தெரியுமா? விஜய்க்காரங்க. அவங்க ஃபுல்லாக நஞ்சான் குஞ்சான் இருக்கான் பாரு, ஒன்னே மாதிரி சைஸ்காரங்க இருக்காங்க பாரு. அவங்க எல்லாம் மாநாட்டுக்கு போயிடுறாங்க. அவங்க எதுக்குடா மாநாட்டுக்கு போகிறாங்க? ஓட்டு போடுறதுக்கு போடுறாங்களா? ஒன்னைய மாதிரி ஆள் அங்கே மாநாட்டுக்கு போனான்னு எதுக்கு போகிற? ஓட்டு போகிற போறியா? ஒன்னே மாதிரி ஆள் தானே அங்கே நீக்கமர நிறைஞ்சிருக்காங்க. உருப்பிட மாட்டா இந்த இந்த டெமோக்ரஸி. இந்த தலைவர் என்ன சொல்லணும்? ஒழுங்கு மரியாதையை பள்ளிக்கூடத்துக்கு போய் காப்பரிச்சியை ஒழுங்கா எழுதுன்னு சொல்லணுமா வேணாமா? அதெல்லாம் சொல்ல மாட்டான். கும்பல் கூட விட்டு வேடிக்கைப்பட்டு சாக விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. இவங்க எல்லாம் அரசியல் தலைவங்க, இவங்க தான் வந்து சமூகத்தை மாற்ற போறேன்பாங்க. இவன் வீட்டில் இருக்கக்கூடிய கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒழுங்குமுறை பண்றதுக்கு யோக்கியதை இல்லை. பயங்கர கும்பலாகி எல்லா பொது சொத்துக்கும் சேதம். நேற்று மரக்கடையில் மட்டும் எவ்வளோடா சொ எத்தனை லட்சம் சொத்து சொத்துக்கள் சேதம் அடைஞ்சுன்னு நீ வாசித்த பேப்பரில்? ஒன்று புள்ளி ஆறு ரெண்டு ஏதோ இப்போ போட்டிருந்தாங்கல்ல, அவ்வளோ பொருட்களை எதுக்கா சேதம் பண்ணின? ரோட்டில் போகும்போது உனக்கு மெண்டல் ஆயிருவியா நீ? ரோட்டில் போகும்போது ஏ ஓ ஏ ஏன்னு புள்ள பொருள்லாம் போட்டு உடைப்பியா? அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காங்களா அவனைய? அப்போ இந்த அளவுக்கு பொதுமக்களுக்கும் என்ன இருக்கணும்? பொறுப்பு இருக்கணும். பொதுமக்களை வாக்குக்கு உட்படுத்தக்கூடிய தேர்தல் ஆணையத்துக்கும் பொறுப்பு இருக்கணும். அப்படித்தானே? எல்லாமே ஒழுங்காக இருக்கணும். புரியுதா? அதனால தான் நமக்கு என்னது நீதி நூல்கள் நிறைய இருக்குது. நேற்றுக்கு நீதி நூல்கள் படிச்சியா? தமிழில் நீதி நூல்களுக்கு படிச்சியா? சிறு பஞ்சமூலம் படிச்சியல்ல? அப்போது எல்லாமே நமக்கு நீதியை கற்றுக் கொடுக்குது, ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்குது. அப்போ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், வீட்டுக்குள்ளே இருந்தாலும் வெளியில இருந்தாலும் என்னவா இருக்கணும்? ஒழுக்கத்தோட இருக்கணும். அப்படிதான் சொல்லியிருக்கு. அந்த மாதிரி இந்த தேர்தல் ஆணையம்ங்கிறது என்னத்தை எதிர்பார்க்குறோம் நம்ம? நீ தேர்தல் நடத்தி கிழிக்கிறதெல்லாம் நாங்கள் நாங்கள் பார்த்துருக்குறோம். நீ முதல்ல இங்கே ஒழுக்கத்தோட இருக்கணுங்கிறது தான் மக்கள் எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயமா இருக்கு. இப்போ ஒட்டு மொத்தமாக இந்தியா முழுக்க நான் வந்துக்கிட்டு செக் பண்ண போகிறேன் அப்படி இப்படின்னு கிளப்பி விட்டுருக்கக்கூடிய இந்த தேர்தல் ஆணையத்துக்கிட்ட பொதுமக்கள் கேள்வி கேட்பானா மாட்டானா? நீ முதல்ல கேள்வி கேட்பியா கேட்க மாட்டியா? அஞ்சும் அஞ்சும் எத்தனைன்னு கே கே நீ கேட்பியா கேட்க மாட்டியா? அஞ்சும் அஞ்சும் எத்தனைடா? அஞ்சும் அஞ்சும் எத்தனை? ஐந்தும் ஐந்தும் எத்தனை?
பத்து,
பத்தும் பத்தும் எத்தனை?
இருபது, நாற்பது.
இருபதும் இருபதும் எத்தனை? இந்த கணக்கு தேர்தல் ஆணையத்தை கேட்டா அஞ்சும் அஞ்சும் பதினஞ்சு, ஆ பதினஞ்சும் பதினஞ்சும் எத்தனா இருபது, இருபதும் இருபதும் எத்தனை கேட்டனா முப்பது.
ம், ம், ம்,
அப்போ இதுக்கு பேர் கிண்டல் பண்றானா இல்லையா? நம்மளை கிண்டல் பண்றாங்கன்னு தானே அர்த்தம். உன் பொட்டியை திறந்தோம்னா என்றதெல்லாம் நூறு ஓட்டில் பத்து பத்தா பிரிஞ்சு கிடச்சுன்னா, பத்து பொட்டியில் பிரிஞ்சு கிடச்சு கிடந்துச்சுன்னா ஒரு பொட்டிக்குள்ள எத்தனை கிடக்கணும்? பத்து இருக்கணும்ல. ஒன்றில் பதினஞ்சு கிடக்குது, இன்னொன்றில் அஞ்சு கிடக்குது, இன்னொன்றில் ஐம்பது கிடக்குது, இன்னொன்றில் எண்பது கிடக்குது. ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் கூட்டினா எத்தனை வரணும்? நூறு தானே வரணும். இரநூறு வந்தால் என்ன ஆகும்? என்ன ஆகும்? அப்போ நீ உள் வேலை பார்த்துருக்கேன்னு தானே அர்த்தம். இந்த மாதிரி எத்தனை வழக்குகள் வந்துக்கிட்டு உச்ச நீதிமன்றத்தில் பெண்டிங்காக கிடக்குது. அப்போ நாங்கள்லாம் தேர்தலை வந்து இப்படி நான் நடத்துவோம் அப்படின்னு சொன்னால் இதுக்கு பேர் ஜனநாயகமா? இல்லை இல்லை. ஆ அதனால் சீசருடைய மனைவி, சீசர்னா யாருன்னு தெரியுமாடா? கிரேக்க ராஜா, அவருடைய ஒய்ஃபு விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கணும்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குடா. அந்த மாதிரி உனக்கு வழங்கப்பட்ட சீசர் யாரு? மிகப்பெரிய அதிகாரம் கொண்ட ராஜா. விமர்சனமே இருக்கக்கூடாதுன்னு ஒரு பழமொழி. அப்போ உனக்கு மிகப்பெரிய அதிகாரம் இருக்குன்னா உன் மேலேயும் என்ன இருக்கக்கூடாது? விமர்சனம் இருக்கக்கூடாது. புரியுதா? திருட்டுத்தனம் இருக்கக்கூடாது, கரை படிந்த எண்ணங்கள் இருக்கக்கூடாது, ஓட்டு திருடக்கூடிய புத்தி இருக்கக்கூடாது, விலை போகக்கூடாது, அஞ்சுக்கும் பத்துக்கும் விலை போகக்கூடாது. இதெல்லாம் கேட்பாங்கல்ல. இதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு உன் முதுகை நல்லா தேய்ச்சி குளிச்சுட்டு உன்கிட்ட பர்த் சர்டிஃபிகேட் இருக்கான்னு கேட்கறதுக்கு வந்தால் நம்ம என்ன பண்ணலாம்? பர்த் சர்டிஃபிகேட் எடுத்து காட்டலாம். ரைட்டா?
பாய்.